கெட் அவுட் ஸ்டாலின்ட்ட வந்து கெட் அவுட் modi வந்து டெபாசிட் இழந்து போச்சு. நம்ம தமிழக மக்களுக்கு மனமாற ரூபாலாம் கொடுத்து கொலுசெல்லாம் கொடுத்து சீட்டை வாங்கினாங்க, வாங்கி பிரயோஜனம் இல்லையே. அண்ணாமலை வந்து லண்டன் போயிட்டு வந்த புதுசில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ஆளுநரையோ அல்லது modi யோ தெரியல புறம்போக்குன்னுட்டு ஒரு வார்த்தை பேசுறாரு. அண்ணா சிலை எங்குது, அங்கே இந்த ஒரு சிலை இருக்கும், அந்த சிலையிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அண்ணா சிலை தான். எந்த இடத்துல எத்தனை மணிக்கு எத்தனை சொல்லிட்டு நான் தனியாக வரேன்னு சொல்லிவிட்டாரு. bjp யில் இதே மாதிரி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. ஒன்றும் வேண்டாங்க. அன்னைக்கு வந்து பிரதம மந்திரியோட திட்டங்கள், இந்த திட்டத்தில் என்னென்ன பலன், இந்த திட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்னு உதயநிதிட்டு கேளுங்க. ஏன் அப்பா வீட்டு காசுன்னு கேட்டதும் அப்புறம் அதுக்கு இவரை திருப்பியும் கேட்டுட்டாங்க, நீ எவன் அப்பா வீட்டு காசை கட்டிட்டு ஓசி ஓசின்னு பேசிக்கிட்டு இருக்க, அது எங்களுடைய வரிப்பணம் தானே. காமராஜரை இவனுங்க பேசாத பேச்சா, ஜெயலலிதா பேசாத பேச்சா? உண்மையில திமுக வந்து எதிர்கட்சி அதே உருவா. எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு தூங்குறதும் அவர் பயந்து போனார். உண்மையில காங்கிரஸ்ல சேர்றதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணார். என் மனைவி பெண் தானே, என் தாய் பெண் தானே, என் மக பெண் தானே, என் வேசின்னு இவன் என்ன சொல்லுவான்? அப்ப எனக்கு கூட ரெண்டு கெட்ட வார்த்தை வரும், செருப்பால் அடிடா நாயர்னு தான் சொல்லுவோம். ரெண்டாவது நிறைய ஹேஷ்டேக்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபாரின்ல இருந்து அடிக்கிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட மிஷினரி, டோட்டலாக மிஷினரி. ஏன்னா மிஷினரியோட ஆட்கள் தான் திராவிடம். திராவிடம் எங்கே தோத்து போயிருமோ, தேசியம் உள்ளே வந்துருமோன்னு பயத்தில் தானே இந்த தேவைக்கான ஒரு கட்சியை உள்ளே இறக்குறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச சிந்தனையாளர் முரளிராம் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்.
நேத்திக்கு வந்து தமிழகம் இல்லை, இந்தியாவில் உலகமே வந்து மிரண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் தான் 7வது முறையாக ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க திமுக. ஆனால் இப்போது நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா 1 மில்லியனுக்கு மேலே கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் வந்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கெட் அவுட் modi எவ்வளோ ஓடிச்சு? இவங்க முதல்ல இவங்க தானே ஆரம்பிச்சு விட்டாங்க.
அது வந்ததே தெரியலையே, அப்படி ஒன்று நடந்ததானே தெரியல.
அப்படின்னா கெட் அவுட் ஸ்டாலின்ட்ட வந்து கெட் அவுட் modi வந்து டெபாசிட் இழந்து போச்சு. இதே ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டாக வச்சோம்னா அவங்களுக்கு அது டெபாசிட்டே இழந்த மாதிரி, உங்களுடைய பலம் அவ்வளோதான் தெரிஞ்சு போச்சு. இவங்க வந்து திமுகங்கிற கட்சி வந்து எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போதும் எடப்பாடி கூட ஒரு நாளும் சண்டை போட்டதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் கோ பேக் modi, அதாவது நம்ம ஸ்டேட்டு டெவலப்மெண்ட்டில் எதுவுமே வந்துடக்கூடாது. அப்போ வந்து இராணுவ தளவாடங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு எக்ஸ்போ வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன் மாமல்லபுரம் பக்கத்தில். அப்போ வரும்போது கோ பேக் modi ன்னுட்டு கருப்பு பலன்லாம் விட்டாங்க. எடப்பாடி எது ஒன்றுமே பேசலை. எப்போ பார்த்தாலும் modi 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 ட்டே சண்டை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னென்ன இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் குளத்தில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது தமிழ்நாடுங்க குளத்துக்குள்ள மீனை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இடையில இந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் வாஜ்பாய் ஆட்சியிலும் கொஞ்சம் உள்ளே வரும்போது கொஞ்சம் கடலில் மீன் பிடிக்க கற்றுக்கிட்டாங்க. அப்போ இங்கே சின்ன சின்ன மீனாக ஐர மீனும் கெண்டையும் தான் கிடைக்கிது. கடலுக்குள்ளே போனோம்னா சுறா திங்கு சிமிங்கலெல்லாம் தின்னு பழக்கப்பட்டாங்க. 2G உங்களுக்கு அந்த சுரங்கத்துறையில் எல்லா இதுலேயுமே அதில் இப்போ ஒரு 20 எம்பியை வச்சுக்கிட்டு இருந்து இந்த ஆள் மதிக்க கூட மாட்டேங்காரு. ஏதாவது ஒரு துறையை தந்துட்டாருன்னா modi யை பற்றி வம்புழுக்கண்டாம், இந்த 20 எம்பிக்கு செலவழித்த காசு போக எக்ஸ்ட்ரா அடிச்சுட்டு வரலான்னுட்டு அந்த இதில் தான் கோபாக் modi கோபாக் modi ன்னு கிடந்தானுங்க. அதுக்கப்புறமும் இப்போ இவங்களே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனால் 40மே சீட்டு கிடச்சி போச்சு.
அது ஒன்றுக்காகாத சீட்டு மாதிரி ஆகிப்போச்சே. அதனால் இவங்க செலவு பண்ணாமல் ஒன்றும் ஜெயிச்சதே கிடையாது. கட்சி ஃபண்டு அதெல்லாம் ஆயிரம் இருந்தாலும் நம்ம தமிழக மக்களுக்கு மனமாற ரூபாலாம் கொடுத்து கொலுசெல்லாம் கொடுத்து சீட்டை வாங்கினாங்க. வாங்கி பிரயோஜனம் இல்லையே. அந்த எரிச்சல் ஒன்று இருக்கும். இப்போ இதே இது நாளைக்கே ஒரு ராஜ்யத்துறை அமைச்சர் மட்டும் ஒன்று தரேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து modi ஐயா வாழ்கன்றாங்க.
இப்போவே modi அவர் வரும்போது வெள்ளை கொடை எடுத்துட்டு போய் வரவேற்று.
அதை நான் அடுத்து சொல்லியிருப்பேன், நீங்களே சொல்லிட்டீங்க. உடனே வந்ததும் முதல்ல வெள்ளைக்கொடையை காமிச்சு பார்த்தாங்க, என்னத்தையா ஒன்று தருவாரான்னு பார்த்தாங்க. ஒன்றும் தர்ற மாதிரி தெரியலை. அதுக்கடுத்து வார்த்தையை தப்பு தப்பாக விட ஆரம்பித்தாங்க. அண்ணாமலை வந்து லண்டன் போயிட்டு வந்த புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ஆளுநரையோ அல்லது modi யோ தெரியல, புறம்போக்குன்னுட்டு ஒரு வார்த்தை பேசினார். புறம்போக்குங்கிறதுல அந்த குப்பத்தில் வந்து சாதாரணமாக ஒருத்தர் மேலே கோவத்தை காட்டுறதுக்குள்ளே யூஸ் பண்ணுறக்கூடிய வேர்டு. அதாவது புறம்போக்குன்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து அவனுடைய அனுபவத்தில் இல்லாத ஒரு இடத்த புறம்போக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த வார்த்தையை வந்து ஒரு முதலமைச்சரோ யூஸ் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே நமக்கே அவருடைய தரம் வந்து என்னடா அவ்வளவு இது போதுன்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா வீட்டு காசான்னுட்டு உதயநிதி ரொம்ப இதெல்லாம் சில்லறத்தனமான கேள்வி அப்படிங்கிற மாதிரி.
அப்ப அண்ணாமலை மட்டும் ஒருமையில பேசலாமா?
இல்லை, அதுக்கு அடுத்து தான் எப்படி வந்தது? முதல்ல ஒருமையில் பேச ஆரம்பித்தது யார்? கெட் அவுட்டுன்னா என்ன அர்த்தம்? வெளியே போடான்னு தான் அர்த்தம். நீ அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா அப்போ நீ சொல்கிறா பாப்பான்னு கேட்டது. இதுக்கு முன்னால் அரசியல் தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டாங்க, எழுதிக்கிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி வாடா போடா வாடி போடி இந்த மாதிரிலாம் யாரும் பேசிக்க மாட்டாங்க. இது ஃபஸ்ட் டைம் தமிழக மக்களே வந்து வித்தியாசமாக பார்த்தோம். சொல்கிறா பாப்பா அப்படின்னு இந்த போலீஸ் அந்த ஆஃபீஸர் கேட்டகரியில் அந்த சொல்கிற மாதிரி சொன்னார். இவங்களுக்கு மூட்டி இருக்கும் எல்லாருக்கும், ஐயோ நம்ம இதாக சொன்னோம்னாலும் மாட்டிக்குவோமோ, சொல்லாம விட்டாலும் ஊருக்குள்ளே நான் தான் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்காம ஒன்றுமே இல்லாமல் ஆயிருமோ அப்படின்னுட்டு உடனே இவங்க அடுத்த பக்கம் அண்ணா சாலைக்கு நீ வா அப்படின்னு. அண்ணா சாலைங்கிறது அங்கே இந்த ஒரு சிலை இருக்கும், அந்த சிலையிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அண்ணா சிலை தான். எந்த இடத்துல எத்தனை மணிக்கு எத்தனை சொல்லிட்டு நான் தனியாக வரேன்னு சொல்லிவிட்டார். சினிமா பட டைலாக் மாதிரி அது உண்மையில் ஹீரோ அப்படி தான் சொல்லணும்னா தான் நம்ம ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. அது bjpயில் இதே மாதிரி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. இப்போ தமிழிசையில் இருந்தது அண்ணன் ஸ்டாலின் தவறாக புரிந்து கொண்டார் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல் கணேசன் என்ன பேசுகிறாருன்னு எனக்கே தெரியலை. அவரால் ஒன்றும் வாய் திறந்து ஏதாவது பேசியிருப்பாரான்னு நான் பார்த்ததே கிடையாது. பொன்னார் இருந்தார், இப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிடுவார், ஏதாவது திட்டங்களுக்கு மட்டும் தான் இருப்பார். இவர் அட்சார்லாட்டி வாடா பாப்பா நீ சொல்கிறா பாப்பா அப்படின்னாரு. இவங்களுக்கு திருப்பி பேசுறதுக்கு வழி இல்லை. இவங்களுக்கு சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை விமர்சிக்கிற போது ரொம்ப கொச்சைப்படுத்தி விமர்சிப்பாங்க. அந்த கொச்சைப்படுத்தி விமர்சிக்கிறதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்காம மீன் ஆரம்பித்தாங்க. பிறகு எவன் அப்பா விட்டு காசு இதெல்லாம் வந்து ஒரு துணை முதலமைச்சர் இல்லைன்னா நீ வருங்கால முதலமைச்சர்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக நாளைக்கு அரசியல் தலைவராக வரணுமே, நீ முதலமைச்சராக வரணும்னா உன்ட்ட எவ்வளோ குவாலிட்டி இருக்கணும். பழைய மாதிரி எல்லாரும் பப்ளாப்பான்னு கிடையாது. எல்லாருமே இன்றைக்கி படித்த பசங்க. இன்றைக்கி வரக்கூடிய இதில் 30% வந்து எஜுகேட்டட் பீப்புள்ஸ் பார்ப்பாங்களா, இவன் வந்து என்னத்தை பேசிட போகிறாங்கன்னுட்டு. ஒன்றும் வேண்டாங்க. இன்றைக்கி வந்து பிரதம மந்திரியோட திட்டங்கள், இந்த திட்டத்தில் என்னென்ன பலன், இந்த திட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்னு உதயநிதிட்ட கேளுங்க. முதல்ல அதுக்கு அவருக்கு பதில் சொல்லட்டும். ஒன்று ஹிந்தி தெரியாது போடாம பாரு. சரி ரைட்டு, ஹிந்தியிலே எக்ஸ்பிளைன் பண்ணி அது இங்கிலீஷுக்கு மாற்றி கொடுத்தாச்சுன்னு வச்சுங்க. இந்த திட்டத்தின் மூலம் எத்தனை பேர் பலன் பெறுவாங்க, எவ்வளோ எவ்வளோ என்னென்ன மாதிரி குவாலிஃபிகேஷன், என்னென்ன மாதிரி இதுங்கிறதெல்லாம் அந்த மாதிரி டேட்டா பேஸ்டாக கேளுங்க. உதயநிதிக்கு ஒன்றுமே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதை கார் ரேஸ் விட்டார். பிறகு இந்த இது மாதிரி கொச்சத்தனமாக பேசுறது, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர், அதுவும் ஒரு பெண் என்ற முறையிலையாவது அவர் கொஞ்சம் மதிச்சிருக்கலாம். அந்த எவன் அப்பா வீட்டு காசுன்னு கேட்டதும் அப்புறம் அதுக்கு இவரை திருப்பியும் கேட்டுட்டாங்க, நீ எவன் அப்பா வீட்டு காசை கட்டிட்டு ஓசி ஓசின்னு பேசிக்கிட்டு இருக்க, அது எங்களுடைய வரிப்பணம் தானே அப்படிங்கிற இதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் இவங்களே குவாலிட்டி அப்படின்ட்டு வச்சிங்கன்னா இன்னைக்கு யூத் அவ்வளோ பேரும் அண்ணாமலைக்கு தான் பிடிக்கும், அண்ணாமலையை தான் பிடிக்கும். அண்ணாமலையுடைய quality of speech, quality of datas, quality of cross questions, இது அவ்வளோவுமே ரொம்ப அக்யூரசி இருக்கும். இது வாயில் வந்தது இருக்கும். அதனால் இந்த கெட்ட வார்த்தை மட்டும் தான் யூஸ் பண்ணல. ஆனால் அந்த கெட்ட வார்த்தை மட்டும் யூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சிங்களேன், வேறு அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிற வேண்டியதாங்க மாதிரி. அதாவது ஒரு அரசியல் தலைவராக இருக்கவங்க பேசக்கூடாது. இப்போ நான் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்னத்தையோ பேசுகிறாப்புல, அதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் நம்ம சொல்ல, இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி யூடியூப் சேனலில் சொல்ல முடியாது. இதில் வந்து இப்போ அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரு, அண்ணாமலைக்கு வலிக்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னுட்டு இவங்களா நினச்சிக்கிட்டு உங்களை மாதிரி யூடியூபர்ஸு இல்லைன்னா அந்த தேசியவாதிகள் இவங்களெல்லாம் போலீஸ் துறையை மட்டும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணுறதா நமக்கே தெரியுது. என்னுடைய நண்பர்களே 2-3 பேர் சொல்கிறாங்க, அவங்க வீட்டெல்லாம் வேவு பார்க்குறாங்க அப்படி இப்படிலாம் சொல்லும்போது உளவியல் ரீதியாக அவங்களுக்கு ஒரு அச்சத்தை தான் உண்டாக்கும்.
ஆனா இவர் சொல்றாரு, நாங்க வந்து சுதந்திரம் கொடுக்குறோம், திமுக அரசு மேல விமர்சனம் பண்றவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையுமே நாங்க எடுக்கிறது இல்ல அப்படின்றாரு.
ம் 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 இல்லை, அதான் அதை காமராஜரை இவனுங்க பேசாத பேச்சா, ஜெயலலிதா பேசாத பேச்சா? உண்மையில் திமுக வந்து எதிர்கட்சியை அதே உருவாக்கும் எப்போவுமே. பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து கட்சியை விட்டு தூங்குறதும் அவர் பயந்து போனார். உண்மையில் காங்கிரஸில் சேர்றதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணார். அப்போ அவர் வந்ததும் பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ ஒரு படம் உலகம் சுற்று வாலிபனா இது ஒரு படம் வந்துச்சு. இந்த படம் மட்டும் ஓடிட்டு அந்த ஸ்க்ரீனை கிழிச்சிருவேன்னு சொல்லிட்டு மதுரையில் ஒரு கோஷ்டி பண்ணாங்க. அவரை வாடாவா வாடாவா பண்ண வந்துட்டேன்டான்னு கடைசியில் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் இவருங்க அவ்வளோக்கு செல்ஃப் எடுக்கலை. என்னை கைது செய்து பார், ரத்த ஆறு ஓடனாரு, தூக்கி புடுறா அவனை முதல்ல உள்ள தூக்கி வைடான்னு சொல்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கருணாநிதியை தூக்கி வெளியே வச்சு உட்கார வச்சுருந்தாங்க ஜெயிலில். உட்கார வச்சுட்டு சாயங்காலம் சரி அனுப்பிவிடு அனுப்பிவிடு என் நண்பன் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன அது செய்து பார் அப்படிம்பாங்க. செஞ்சுட்டாங்கன்னா உடனே அதுக்கடுத்து கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய, இது வந்து இந்த சலம்புறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் சொல்லுவாங்க, சலம்பிட்டு தெரியுது வந்துடுவா பண்ணி இந்த ஏரியாவில் அப்படின்னு வந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், அந்த வடிவேல் படத்தில் நீ ஏன் தெருவுக்கு வா பார்ப்போம், அதே மாதிரி தான் அண்ணாமலை அண்ணா சாலைக்கு வான்னு சொல்லி கூப்பிடுது.
இந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிமானம் இல்லை. அதனால இப்போ வந்து தேசியவாதிகளை மிரட்டா அண்ணாமலைக்கு வலிக்கும் அப்படின்னு என்னத்தை சொன்னால் modi க்கு கோபம் வரும்னே தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்துக்களை தாக்குற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்க அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப அக்யூரேசியாக கருத்து சுதந்திரம் அதெல்லாம் சொல்கிறாங்களே, இவங்க பேசாத பேச்சா. இப்போ மோகன் சி லாசரஸ் ஒரு காலத்தில் சாத்தானின் கூடம்னு சொன்னார். எனக்கு அது வலிச்சுது. என்னடா என்னுடைய கடவுள் இருக்க இடத்த சாத்தானின் கூடம்னு சொல்கிறான் அந்த ஆள். இந்த ஆளை முதல்ல பிடிச்சி உள்ளே போடணுமே, நீ அவ்வளோ தூரத்துக்கு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறவனா இருந்தா. யூடியூப்பில் அவருடைய கருத்தை சொல்கிறாருங்க, அவரை போயிட்டு சில பேரை சேஸ் பண்ணுறாங்களா? நம்மளெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்டால் வந்துட்டு போயிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்து பெண்கள் வந்து வேசிகள்ன்ட்டு அதில் சொல்லியிருக்கு, மனுநீதியிலே அதில் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் பேசுகிறாரு. இன்றைக்கி மனுநீதி ஆட்சியிலேயே நம்ம ஆண்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னே முதல்ல தெரியாது. எவனோ ஒருத்தன் 200 வருஷத்துக்கு முன்னாலே ஒருத்தன் இப்போ அதை பற்றி விமர்சனம் எழுதுனாங்க, அதை முக்கியம் கொண்டாந்து காமிச்சிக்கிட்டு இப்படி எழுதியிருக்குன்னு சொன்னால், என் மனைவி பெண் தானே, என் தாய் பெண் தானே, என் மக பெண் தானே, என் வேசின்னு இவன் என்ன சொல்லுவான்? அப்போ எனக்கு கூட ரெண்டு கெட்ட வார்த்தை வரும், செருப்பாலடிடா நாயர்னு தான் சொல்லுவான். அன்னைக்கு அந்த இந்துக்களுக்கு அந்த தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குன்னு இல்லை, பொத்திக்கிட்டு போகிறதுனால தான். இதில் வேற இதை ஒரு திமுக உள்ள என் நண்பன்ட்ட போய் என்னடா இப்படி பேசுகிறாங்க, இதெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோம்டா, இது அரசியல்றாங்க. டே அதில் உன் மனைவி இருக்கா, உன் தாயை இருக்கா, உனக்கு சூடு சொரணம் இல்லாமல் இருக்கே, அப்போ நீ உனக்கு ஏதோ கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஒன்றுக்காக உன்னோட உணர்வுகளை நீ விட்டு கொடுக்குற. அந்த விட்டு கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு அது அப்படியே ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி கோபேக்குங்களை போய் இந்த கோபேக்குகளை வந்து இப்போ கெட் அவுட் modi ங்கிற அளவுக்கு போயிடுச்சு. தரோம் அந்த அளவுக்கு modi எரிச்சல் உண்டாக்கணும். இப்போ சிக்கந்தர் மலர்னு ஒன்று இழுத்து விட்டாங்க. இப்படி அது எங்கேருந்து bjp நம்மளை அடிக்க வரும், அடிக்க வச்சுட்டா அடிச்சிட்டா அடிச்சிட்டா ஐயோ அடிச்சிட்டான்ட்டு இந்த ரோட்டில் இருக்கிற நாய்க்கு கல்லை கொண்டு எரியம்னா விவின்னு கத்தும். அந்த கதை தான் வரணும். modi என்னை வந்து அடிக்க வர மாதிரி வரணும், நான் அடிச்சிட்டான், இதனால எனக்கு போச்சுடா, மக்களை இறக்கப்பட்டு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. இன்னும் யாரும் அடிக்காமல் இருக்காங்க. அண்ணாமலை ஒரு ஆளு தான் நின்றுக்கிட்டு இருக்கிறதே இவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பயம் கலந்த பழைய சல்லித்தனம் பண்ணலாமா, முன்பு ஒரு காலத்தில் பண்ண வன்முறைகள் பண்ணலாமா வேண்டாமா அப்படி இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. திமுக மிரண்டு போய் உட்காந்துருக்குதுங்க. ஸோ அந்த ஹேஷ்டேக்லேயே டெபாசிட் இழந்து போச்சு. இப்போ அந்த டெல்லியில் பார்த்தீங்கன்னா நோட்டாவிட்ட கம்யூனிஸ்ட் டெபாசிட் இழந்துச்சு. அதை நீங்கள் நல்லா கவனிச்சிருக்கணும். நீங்கள் அந்த பேஸ்ட்டாக யாருமே கால்குலேட் பண்ணலை. நோட்டாட்ட டெபாசிட் இழந்துச்சு. நோட்டாட்ட தோத்ததுங்க சாதாரண விஷயம். 3 ஓட்டு 4 ஓட்டில் தோத்துரு. நோட்டாவோட ஓட்டுகள் அவ்வளோத்தையும் கூட்டிட்டு 10ல் ஒரு பாகம் கூட இல்லைன்னா அப்புறம் என்ன அப்போ டெபாசிட் இழந்து வச்சிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி 13 லட்சம் பேர் கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லிட்டாங்க. 1.3 லேக்கை ரொம்ப வந்து கெட் அவுட் modi சொல்லியிருக்காங்கன்னா அப்போ டெபாசிட் இழந்தது மாதிரி தானே. இதில் குறுக்கு சால் வர விட்றாங்க. திவிக தேவக்க கட்சி வேறு, தேவக்க கட்சிக்கு இவங்களே உட்காந்துருந்து ஹேஷ்டேக் போட்டாலும் போட்டுக்கிட்டு இருப்பாங்க திமுககாரங்களே. ஏன்னா அந்த கெட் அவுட் ஸ்டாலினை டாலரேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது நிறைய ஹேஷ்டேக்ஸ் வந்து ஃபுல்லாக ஃபாரின்லேருந்து அடிக்கிறாங்க.
ம்.
அது வந்து கிட்டத்தட்ட மிஷினரி, டோட்டலாகவே மிஷினரி. ஏன்னா மிஷினரியோட ஆட்கள் தான் திராவிடமும். திராவிடம் எங்கே தோற்று போயிருமோ, தேசியம் உள்ளே வந்துருமோன்னு பயத்தில் தானே இந்த தேவைக்கான ஒரு கட்சியை உள்ளே இறக்குறாங்க. நீங்கள் ஒரு நல்ல கவனித்து பார்த்தீங்கன்னா, என்ஐஏ வந்து சீமான் வீட்டில் ரைடு அடித்தாங்க. சீமான் வீட்டில் இல்லை, அவர் சாட்டை துரைமுருகனும் இன்னொரு இடும்பவனம் கார்த்திக் வீட்டில் காலையில் 8 மணிக்கு ரைடு, 10 மணிக்கு தேவாக்க கட்சியை உருவாக்கிட்டார்ல.
ம்.
அப்போ உருவாக்குறது யார்? இவர் தான் கட்சியை ஆரம்பிக்க முடியாது, எங்கள் அப்பா கூட பேச மாட்டேன்னு ஒளிஞ்சு கிடந்தவர் தானே விஜய். விஜய்க்கு என்ன விதத்தில் தைரியம் இருக்கணும்? அந்த ட்விட்டர்லையோ அல்லது இதையோ வச்சுக்கிட்டு நம்ம அந்த ஆதவ அர்ஜுனாவா இவங்களெல்லாம் வச்சுலாம் உருட்டிலாம் ஒன்றும் வந்து பண்ண முடியாது. இருட்டி யாராவது ஒருத்தர் துணிஞ்சு இறங்கி வந்துட்டாருன்னா விஜய் வந்து ரெண்டு வீட்டுக்கு பின்னால் போய் ஒளிஞ்சு விடப்பார். அப்படி உட்காந்துருந்து யார் வர்றாங்களா அப்படின்னு இப்படி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கு தைரியம் வேணும். இன்றைக்கி தைரியமான ஹீரோயிட்டிக்கான ஒரு நல்ல அரசியல் தலைவர்னா அண்ணாமலை தான். அதனால் நம்ம அண்ணாமலைக்கு வந்து இன்றைக்கி வந்து லேடிஸ் அவ்வளோ பேருமே ஃபேனுங்க. ஏன்னா சினிமாவில் ஹீரோ என்னென்ன பண்ணுவார், அடுத்து இவனோட இவன் வில்லன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, இந்துக்களுக்கு எதிரின்னு நிறைய விஷயத்தில் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு என்ன விஷயம்னாலும் இந்துக்கள்னா உடனே அரெஸ்ட். இந்த விஷயத்தில் உடனே மத துவேஷம் பண்ணிட்டாரு, மத வன்முறையை தூண்டினார் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த கனல் கண்ணனெல்லாம் அவரோட ஏதோ பண்ணாங்க.
இல்லை, வன்முறை தூண்டிட்டாங்க, மத கலவரத்தை தூண்டும் வகையில் பேசிட்டாங்க. எத்தனை மத கலவரம் வந்திருக்கு, எத்தனை இது நடந்திருக்கு?
இல்லைங்க, மோகன் சி லாசரஸ் தூண்டாத இது. அப்போ மோகன் சி லாசரஸ் இப்போ எல்லாரும் எவ்வளோ இப்போ சண்டைக்கு போனாங்களா? இந்துக்களுக்கு சகிப்புத்தன்மை இருந்துச்சு. ஆனால் நம்ம பேசிட்டா மட்டும் அவங்களுக்கு சகிப்புத்தன்மையே வராதான். இது என்னது?
ஒரு நைட்டில் நாங்கள் இஸ்லாமிய நாடாக மாற்றி காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மேடையில் ஒரு இஸ்லாமியர் ஒரு ஆள் வந்து பேசுகிறார்.
இல்லை, அதே மாதிரி உள்ளவங்களெல்லாம் என்னையை அரெஸ்ட் பண்ணிச்சுன்னா, இங்கே தமிழ்நாட்டில் அரெஸ்ட் பண்ணிச்சுன்னா இவனை கொண்டு போய் காஷ்மீரில் வச்சுருக்கணும், அல்ல அருணாச்சல பிரதேசத்தில் கொண்டு ஜெயிலில் வச்சுருக்கணும். இங்கே பக்கத்தில் புழலில் வச்சுருந்தா தான் நம்மளுக்கு தான் ஏசியை போட்டு விட்டு அவங்களுக்கு வந்ததுமே அவங்க சொன்ன முதல் திட்டத்தை பார்த்தீங்களா, சிறை கைதிகளுக்கு சிக்கன் கொடுக்கப்படும்.
கலைஞர் டிவி போட்டு விட்றாங்க.
நானுங்க என்னடா பண்ணதே அக்யூஸ்டு தான், அயக்கத்தினம் அதில் தான் உள்ளதுக்கு போட்டிருக்கு இவங்களுக்கு. கடைசியில் பார்த்தா நம்ம பாய்களுக்கு இது மாமிசம் இல்லாமல் இறங்க மாட்டேங்குது உள்ள. அதுக்காக தான் உடனே அந்த ப்ரொவிஷன் கொடுக்காங்களாம். சிறை கைதியை வந்து குழு குழுன்னு வளர்த்து என்னத்துக்கு அவன் சிறைக்கு போனான்னா வரும்போது தெலும்பாக வந்தான்னா, எப்பா இந்த தப்பு பண்ணக்கூடாடா ராசா, உலகத்துலேயே அவன் பெரிய தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் திருந்தணும்டான்னா அது தோணும். இது அங்கே போனால் சிக்கன் தருவாங்க, இன்னும் பீர் மட்டும் தான் வாங்கி கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா வேற என்னத்துக்கு இங்கே வெளியே இருந்தாலும் ஒன்று தான், உள்ளே இருந்தாலும் ஒன்று தான். வெளியேனா உழைச்சா தான் சாப்பிடணும். அங்கே அப்படி இல்லை, வாரத்தில் ஒரு நாளைக்கு சிக்கன் தந்துடுவாங்க. என்ன வெளியே உள்ள இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் தான் கொஞ்சம் பண்ண முடியாது. ஹாயாக வேலை பார்க்கட்டே தேவையில்லை, மரத்தடியில் படுத்து கிடந்துட்டு உட்காந்துருந்துட்டு வெளியே வந்தால் தியாகி ஆயிடலாம். நான் ஜெயிலுக்கு போனேன், ஜெயிலுக்கு போனேன், ஜெயிலுக்கு போனேன் அப்படின்ட்டு போயிட்டு வர வேண்டியதான் உங்களுக்கு. இன்னைக்கு ஜெயிலுக்கு போகிறத பசங்க ஹீரோ கிட்டே நினச்சிக்கிட்டாங்க. முன்னால் ஜெயிலுக்கு போனால் அசிங்கமாக நினைப்பாங்க. ஒரு அரசியல் தலைவர் போவார், என்னடான்னா ஏதோ ஒரு பொது பக்க பிரச்சனைக்கு போராடுவார், ஏதோ ஒரு சூழ்நிலைனால அவருக்கு இது பண்ணுவார். அப்போ அவர் வந்து என்ன கான்செப்டால் அவர் போராடினார் அப்படின்னுட்டு எல்லா சமூகமும் பார்த்தது. இன்னைக்கு தான் தெருவில் ஒரு ஜெயிலுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும் போல இருக்கா.
இன்ஜினியரிங் எல்லாரும் படிக்கிற மாதிரி எல்லாரும் இதுக்கு போயிட்டுருக்காங்க.
ஆமாம், இல்லை இவங்க கல்வி திட்டத்தை பாருங்கள். அன்பில் மகேஷ் அவர் பையனே, இந்த மினிஸ்டர் கினிஸ்டர் எல்லாருமே வந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் வந்து ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஏன் ஐஏஎஸுமே ஆல் பாஸ்ன்னு சொல்லியிருக்கல, எம்பிபிஎஸ் ஆல் பாஸ்ன்னு சொல்லிருங்க, இன்ஜினியரிங் ஆல் பாஸ்ன்னு சொல்லிருங்க, போட்டு கொண்டு வாங்க. அப்படின்னா எவன் மாடு மேய்க்கிறது, எவன் விவசாயம் பார்க்குறது, யார் டாக்டர் ஆகிறது, யார் இன்ஜினியர் ஆகுது, யார் கலெக்டர், எல்லாரும் கலெக்டர், எல்லாம் ஆல் பாஸ். எங்கள் திராவிட சித்தாந்தத்தின்படி உங்களுக்கு படிப்பு சமச்சீர் கல்வின்னு சொல்லுவோம். What is your name தவிர்த்து மீதி எதுவும் தெரியாதுங்க அளவுக்கு இருக்கும். மீதி சயின்ஸ் பேஸ்டாவோ மேத்ஸ் பேஸ்டாவோ 4 கேள்வி கேட்டுட்டிங்கன்னா ஒன்றும் தெரியாது. பேரை வந்து ஒரு தமிழில் எழுதி ஒரு பேராகிராஃப் எழுத சொன்னால் அது தெரியாது. ஸோ அப்போ நீ நாலேஜ்ஃபுல்லான பர்சன்களை உண்டாக்குறியா, நாலேஜே இல்லாத ஒரு கூமுட்டைகளை உண்டாக்கிட்டு நானும் படித்தவன் தான், நானும் படித்தவன் தான், எங்களுக்கு 100% கல்வி அறிவு பெற்ற மாநிலம்னு சொல்கிறதுக்காக இது என்ன தேவையில்லாத இல்லை. அவருக்கு ஒரு குவாலிஃபைடாக ஒன்று நீ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக் கொடுக்கணும். இங்கே உங்கள் டீச்சர்களுக்கு தான் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தா யார் அங்கே வேலை வைக்காக? 10 மணிக்கு வர எனக்கு டிஏ வந்துச்சா அது வந்துச்சான்னு பக்கத்து கிளாஸ் டீச்சர்கிட்ட உட்காந்துருந்து கதை பேசுது. ஒரு ஏன்னா சத்தம் போடாதீங்கடா, ஒரு நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டை விட்டு என்னத்தையா ஒன்றை சொல்ல சொல்லி இதை ஓ ராமன் சொல்லு, ஒரு 3 3 அப்படின்னு சொல்ல வாய்ப்பாடு சொல்ல விட்டுட்டு உட்காந்துருந்துட்டு இந்த அம்மாவும் இந்த அம்மாவும் டிஏ வந்துச்சா அது வந்துச்சா, இந்த இவன் ஆட்சி வந்த பிறகு நமக்கு நிறைய தருவான்னு பார்த்தா ஒன்றுமே தர மாட்டேங்காங்க. பிறகு அந்த என்னது பழைய ஓய்வூதிய திட்டம் துட்டை பற்றி தான் பேச்சு இருக்க வேண்டிய, நம்மளை நம்பி இத்தனை பிள்ளைங்க படிக்குதா, இதுகளுக்கு கல்வி அறிவை உண்டாக்கணுமே. இவரை எப்படி கிராஸ் கொஸ்டின் கேட்டால் இவன் என்ன மாதிரி இவன் சிந்திக்கிறான், அவனோட ஐக்யூவை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறத பற்றி உன்னோட அரசு அந்த டீச்சர்களுக்கு என்னைக்கா இருக்கா? ப்ரைவேட் ஸ்கூலில் ஒழுங்காக தானே போகுது இல்லையா? இப்போ அதே மாதிரி அரசு ஊழியர்னு பார்த்தீங்கன்னா கடனுக்கு வேலை பார்க்குது. ரெண்டாவது அவன்கிட்ட இருந்து ரூபா வருமானட்டுங்கிறத பற்றி அந்த லஞ்சம் வாங்குறத பேஸ் பண்ணியே தான் அவன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா சிஸ்டம் டோட்டலாக கரப்ட் ஆகிடுச்சிங்கிறது ரஜினி சொன்னது கரெக்டு தானே. அப்போ திராவிடம்ங்கிற சித்தாந்தம் வந்து டோட்டலாக கரப்ட் பண்ணிடுச்சு. இப்போ பொதுமக்கள் வந்து ஒரு நாளைக்கு கொதிச்சு எழுந்துட்டான்னு வச்சுங்க, நீங்கள் என்ன பேர் இப்போ அவங்களுக்கு நக்சல்னு சொல்லுவேன். நக்சல்னா அது கம்யூனிஸ்ட் சார்ந்துன்னு இல்லை, அதுக்கு பேர் நக்சலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உன் மேலே நம்பிக்கை இல்லைடா. அரசு ஊழியருக்கு ஒரு ஆள் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு, அரசாங்க பள்ளிக்கு என் பிள்ளைய அனுப்ப முடிய வேண்டியிருக்கு. இனி எந்த விதத்தில் அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறது? நாட்டை காலி பண்ணிட்டு வெளியே போகணுமா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுது இல்லை. இதில் கருத்து சுதந்திரத்தில் வேறு ரொம்ப தலையிட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி விஜய்.